தேவையில்லை, தேவையில்லை,
தேவையில்லை, தேவையில்லை.
புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை.
புதிய கல்விக் கொள்கை தேவையில்லை.
வழங்கிடு, வழங்கிடு,
வழங்கிடு, வழங்கிடு.
கல்வி நிதியை வழங்கிடு.
கல்வி நிதியை வழங்கிடு.
hindi திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
hindi திணிப்பை என்றும் எதிர்ப்போம்.
இருமொழி கொள்கையை உயர்த்தி பிடிப்போம்.
இருமொழி கொள்கையை உயர்த்தி பிடிப்போம்.
உலகமெங்கும் தமிழர் கூட்டம்
உலகம் எங்கும் தமிழர் கூட்டம்.
இருமொழி கொள்கை தகுந்த ஏற்றம்.
இருமொழி கொள்கை தகுந்த ஏற்றம்.
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும்
எங்கள் வாழ்வும் எங்கள் வளமும்.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
மங்காத தமிழ் என்று சங்கே முழங்கு.
திராவிட இயக்க தமிழர் பேரவையின் சார்பில் ஒன்றிய பாஜக அரசினுடைய ஆதிக்கத்தை கண்டித்து மும்மொழி கொள்கை திணிப்பையும் புதிய கல்விக் கொள்கை திணிப்பையும் கண்டித்து நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இந்த கண்டன ஆர்ப்பாட்டத்திற்கு தலைமை ஏற்றிருக்கின்ற ஆயிரம் விளக்கு சட்டமன்ற தொகுதியினுடைய உறுப்பினர் மருத்துவர் எழிலன் அவர்களே, எங்கள் பேரவையினுடைய தலைவர் மதிப்பிற்குரிய பேராசிரியர் சுப வீரபாண்டியன் அவர்களே, தலைமை நிலைய செயலாளர் தோழர் எட்வின் அவர்களே, இங்கே குழுமி இருக்கின்ற தோழர்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கம். இன்று உலக தாய்மொழி நாள், பிப்ரவரி 21 உலக தாய்மொழி நாளா கடைபிடிக்கப்படுது. இந்த நாளில் நம்முடைய தாய்மொழியை காப்பதற்கான ஒரு போராட்டம், ஒரு ஆர்ப்பாட்டம் என்பது மிக பொருத்தமானதாக இருக்கு அப்படின்னு நான் நினைக்கிறேன். உலக தாய்மொழி நாள் தோன்றிய வரலாறு நம்ம எல்லாருக்குமே தெரியும். வங்க தேசத்தில் நடந்த மொழி போராட்டத்துல அங்கிருந்த மாணவர்கள் போராடும் போது துப்பாக்கி சூட்டுக்கு பலியாறாங்க. அதை தான் உலக தாய்மொழி நாள் அப்படின்னு இன்னைக்கு கொண்டாடுறோம். இது நடந்தது 1952 பிப்ரவரி 21. ஆனா அதுக்கு 14 வருஷத்துக்கு முன்னாடியே 1938 தமிழ்நாட்டுல நம்முடைய தாய்மொழி தமிழை காப்பதற்காக சிறையிலேயே தங்களுடைய இன்னுயிரை ஈகம் செய்தவர்கள் நம்முடைய நன்றிக்குரிய திரு தாளமுத்து அவர்களும் நடராசன் அவர்களும் அப்படிங்கிறது நமக்கு இருக்கின்ற பெருமை அப்படின்றது. அப்ப ஏன் 14 ஆண்டுகளுக்கு முன்பே மொழிக்காக தியாகம் செய்த அந்த நாளை உலக தாய்மொழி நாளாக நம்மால கொண்டு போய் சேர்க்க முடியல அப்படின்னா, வங்கதேசம் ஒரு நாடாக இருந்தது, அதுதான் காரணம். ஆனா இன்னைக்கு வரலாறு எங்க கிட்ட இருந்து தான் தொடங்குது அப்படின்னு இன்னைக்கு உலகத்திற்கு ஒரு செய்தியை சொல்லி இருக்கிறார் நம்முடைய திராவிட மாடல் முதலமைச்சர் மாண்புமிகு முத்துவேல் கருணாநிதி ஸ்டாலின் அவர்கள். கீழடியில இருந்துதான் நமக்கான ஆதாரங்கள், தரவுகள் கிடைச்சிருக்கு. இன்றைக்கு உலகத்திற்கே இரும்பு காலம் அப்படிங்கிறது தமிழ்நாட்டில் இருந்துதான், தமிழ் நிலப்பரப்பில் இருந்துதான் தொடங்கி இருக்கிறதுங்கிறத ஆதாரப்பூர்வமா நாம உறுதி செய்திருக்கிறோம். இதை ஒரு பிரகடனமாவே நம்முடைய தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் வெளியிட்டாங்க.
இனிமேல் வரலாறு அப்படிங்கிறது, ஏன்னா எப்பொழுதுமே நம்ம தலைவர்களா பேசும்போது சொல்லுவாங்க, வரலாற்றை பதிவு செய்வதில் நம்ம கிட்ட ஒரு பெரிய சுணக்கம் இருக்கு. அதனாலதான் வந்து உலக தாய்மொழி நாள் என்னவாயிருச்சு அப்படின்னா 1952 பிப்ரவரி 21 அப்படின்ற அந்த இடத்திலிருந்து தொடங்குது அப்படின்னு சொல்லிட்டு. ஆனா இனிமே எந்த சூழலையும் நம்முடைய வரலாற்றையும் நம்முடைய கலாச்சாரத்தையும் பண்பாட்டையும் விட்டு கொடுப்பதற்கு நாம் தயாராக இல்லை. அதற்கான ஒரு முழக்கத்தை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் உலகத்திற்கே அறிவித்திருக்கிறார் அப்படின்ற ஒரு மகிழ்ச்சியான செய்தி நமக்கு இருக்கு. இப்போ hindi திணிப்பை எதிர்ப்பது அப்படிங்கிறது தமிழ்நாட்டிற்கு ஒன்றும் புதிதல்ல. இந்தியை திணிப்பது அப்படின்றதும் ஒன்றியத்திற்கும் புதிதல்ல. அதுலயும் ஏற்கனவே 1938, 65, 86 போன்ற மொழி போராட்டங்களுக்கு அங்கே இருந்த காங்கிரஸ் கட்சியை வந்து நம்ம எதிர்த்து போராடினோம். ஆனால் இன்றைக்கு அந்த காங்கிரஸ் கட்சி மொழி திணிப்புக்கு எதிராக, hindi திணிப்புக்கு எதிராக வந்து நம்மோடு நிற்கிறது அப்படின்னு சொன்னா அது எங்க இருந்து அந்த மாற்றம் அவர்களுக்கு கிடைக்கிறது, எங்க இருந்து அந்த அந்த கருத்துக்கள் அவங்களுக்குள்ள வந்து புகுத்தப்பட்டது அப்படின்னு சொன்னா தமிழ்நாட்டிலிருந்து தான். அதுவும் திராவிட மாடல் அரசினுடைய முதலமைச்சர் அவர்கள்கிட்ட இருந்துதான் இது எல்லாமே வந்து காங்கிரஸ் கட்சி கிட்ட போய் சேருது. இந்த தலைவர்கள் இன்னைக்கு நம்மளோடு நிக்கிறாங்க மொழி திணிப்பை எதிர்த்து அப்படிங்கிறத நம்ம பாக்குறோம். நேற்றைக்கு செய்திகள்ல எதிர்கட்சி தலைவர், இந்தியாவினுடைய எதிர்கட்சி தலைவர் திரு ராகுல் காந்தி அவர்கள் உத்தரப்பிரதேசத்துல மாணவர்கள் கிட்ட ஒரு உரையாடலை நிகழ்த்தி இருக்கிறார். அதுல அவர் சொல்லும்போது என்ன சொல்றாரு அப்படின்னா, மொழி அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஆயுதம், தாய்மொழி அப்படின்றது ஒரு மிகப்பெரிய ஆயுதம். இது ஒரு அதிகாரத்தை அடைவதற்கான ஆயுதமாக மக்கள் கையில இருக்கு. குறிப்பாக பழங்குடியின மலைவாழ் மக்கள், தாழ்த்தப்பட்ட ஏழை எளிய மக்களுக்கு அவர்களினுடைய உரிமைகளை பெறுவதற்கான, அவர்கள் ஒரு உயரத்தை, வாழ்வினுடைய உயரத்தை அடைவதற்கான ஒரு ஆயுதமாக இந்த மொழிதான் இருக்கு. அதைத்தான் இன்றைக்கு இந்த RSS பாஜக கும்பல் திட்டமிட்டு அழிக்க பாக்குறாங்க. ஏன்னா அவங்க எல்லாம் இன்னைக்கு ஒரு மலைவாழ் மக்கள் வந்து, மலைவாழ் மக்களினுடைய பிள்ளைகள் இன்னைக்கு வெளிநாடுகளுக்கு போறதை அவர்களால என்ன பண்ணிக்க முடியலன்னா சகிச்சுக்க முடியல. நம்முடைய பிள்ளைகள், பார்ப்பனர் அல்லாத நம்முடைய பிள்ளைகள் இன்றைக்கு உயர் பதவிகளை இருக்கிறதையும் அவங்களால பொறுத்துக்க முடியல. அப்ப இதுக்கெல்லாம் என்ன பண்ணலாம், எதை வச்சு இவங்க இதெல்லாம் பண்றாங்க அப்படின்னு யோசிக்கும் போது தமிழ்நாட்டில் இருக்கிற இருமொழி கொள்கை தான் அப்படின்ற ஒரு ஆய்வு முடிவு வந்து அவங்களுக்கு கிடைக்குது இல்ல, அந்த இடத்துல அவங்க கை வைக்கணும்னு நினைக்கிறாங்க. அதுதான் இன்றைக்கு கல்விக்கு நிதி கேட்டோம் அப்படின்னு சொன்னா அதை ஒரு பிளாக்மெயில் பண்ணி நீங்க வந்து கல்வி நிதியை நாங்க கொடுக்கணும்னு சொன்னா எங்களுடைய புதிய கல்விக் கொள்கையை ஏத்துக்கோங்க, மும்மொழி திட்டத்தை ஏத்துக்கோங்க, அப்பதான் நாங்க நிதி கொடுப்போம்னு சொல்லுகின்ற ஒரு அசிங்கமான அரசியலை இன்றைக்கு ஒன்றிய பாஜக அரசு செஞ்சிட்டு இருக்காங்க. ஆனா இதுக்கெல்லாம் தமிழ்நாடு அச்சமும் படாது. அதே நேரத்துல வந்து இதுக்கு எந்த இடத்திலும் வந்து அனுமதியும் இங்க கிடைக்காது அப்படிங்கிறது அவங்களுக்கு புரியல, புரியாம பேசிட்டு இருக்காங்க. அதாவது என்ன சொல்லுவாங்க, இந்த மலையோட மோதாத அப்படின்லாம் டைலாக் பேசுவாங்கல்ல, அது வெறும் டைலாக் எல்லாம் கிடையாது. தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் அது உண்மை. இந்த மலையோட மோதுனீங்கன்னா எந்த மலையா இருந்தாலும் என்ன ஆயிடும், நொறுங்கி போயிடும் அப்படிங்கிறத நம்ம இன்னைக்கு சொல்லிட்டு இருக்கோம். நாம இன்றைக்கு தமிழ்நாடு அரசினுடைய ஒரு கொள்கை தெளிவும் கொள்கை உறுதி அப்படிங்கிறது ஒன்றிய பாஜக அரசுக்கு ஒரு மிகப்பெரிய சவாலாக இருக்கிறது. அவர்களுடைய இந்துத்துவ பார்ப்பனிய அரசியலை இங்கே நிறுவுவதற்கு மிகப்பெரிய சவாலாக இருக்கு. அதனாலதான் அவங்க தொடர்ந்து ஏதாவது ஒரு விதத்துல ஒரு கல்லை எரிஞ்சுக்கிட்டே இருக்காங்க இங்க. ரைட். இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா, இவ்வளவு பேசுறீங்க, தமிழ்நாட்டில் வந்து இங்க இருமொழி கொள்கையை நாங்க கடைபிடிச்சு எங்களுடைய உயர்வை நாங்க வந்து உங்களுக்கு நிரூபிச்சு காட்டியிருக்கோம். எல்லா துறைகளிலும் இந்த இருமொழி கொள்கையால் தான் நாங்கள் சாதித்திருக்கிறோம் அப்படிங்கிறத ஆதாரபூர்வமாக நாங்க உங்க கண்ணு முன்னாடி காட்டியிருக்கோம். அப்படி இருந்தும் கூட இங்க நீங்க வந்து இருமொழி கொள்கையை வந்து நீங்க என்னது காலாவதியானது அப்படின்னு சொல்லிட்டு பேசுறீங்கன்னா உங்களுக்கு கொஞ்சமாவது அறிவு நாணயம் இருக்கா அப்படின்ற கேள்விதான் நமக்கு வருது. ஏன்னா உங்களுடைய பாஜக தலைவர்களே அவரவர்களுடைய தாய்மொழி குறித்து தான் உயர்வா பேசுறாங்க. மேற்கு வங்கத்தினுடைய பாஜகவினுடைய மூத்த தலைவர்களுள் ஒருவரான திலீப் கோஷ் என்ன சொல்றாருன்னா, வங்காள மொழி பெங்காலி அப்படிங்கிறது வரலாற்று சிறப்புடையது. ஆனா இன்றைக்கு மேற்கு வங்கத்துல நடைபெறுகின்ற எல்லா நிகழ்ச்சிகளிலும், திருமண நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, எந்த நிகழ்வுகளாக இருந்தாலும் சரி, இங்கே hindi மொழிதான் கோலோச்சுகிறது. ஒரு டிவி சீரியல்ல கூட hindi பாடல்கள் தான் போடுறாங்க. இங்க பெங்காலி மொழியை அழிஞ்சுக்கிட்டு வருது. அதனால பெங்கால் மக்களை பார்த்து அவர் சொல்றாரு, உங்களுடைய வேர்களை இழந்து விடாதீர்கள் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா? திலீப் கோஷ் என்ற மேற்கு வங்கத்தினுடைய பாஜகவின் மூத்த தலைவர் சொல்றாரு. இப்ப அவருக்கு நீங்க என்ன கேள்வி வச்சிருக்கீங்க? இந்த annamalai யை பார்த்து நம்ம கேட்கிறோம். நீங்க முதல்ல அவங்க கிட்ட போய் பேசுங்க. நீங்க இந்தியை ஏத்துக்கோங்கன்னு முதல்ல அவங்க கிட்ட போய் பேசுங்க. அவர் சொல்றாரு, உங்க வேர்களை இழந்து விடாதீர்கள்னா என்ன அர்த்தம்? உங்களுடைய தாய்மொழியை நீங்க விட்டு கொடுக்காதீங்கன்னு அர்த்தம். hindi வந்து உங்க தாய்மொழியை அழிக்குது, பெங்காலி அழிக்குது. அதனால நீங்க என்ன பண்ணக்கூடாது, அந்த இடத்துல இந்தியை விடாதீங்கன்னு அவர் சொல்றாரு. அவரு பாஜகவினுடைய தலைவர்களுள் ஒருவர். இந்த பக்கம் வாங்க, மேற்கு வங்கத்தை விட்டுட்டு மகாராஷ்டிராவுக்கு வாங்க. இப்ப மகாராஷ்டிரால யாருடைய ஆட்சி நடக்குது? பாஜக ஆட்சி நடக்குது. பாஜக கூட்டணி ஆட்சி நடத்திட்டு இருக்காங்க. அதனுடைய முதலமைச்சராக, மகாராஷ்டிராவினுடைய முதலமைச்சராக இன்னைக்கு தேவேந்திர பட்னாவிஸ் இருக்காரு. அவர் ஒரு சுற்றறிக்கை அனுப்பியிருக்காரு. அரசு அலுவலகங்களில், மகாராஷ்டிரத்தில் இருக்கின்ற அரசு அலுவலகங்களில் அவர்களுடைய தாய்மொழியான மராட்டியத்தில் தான் உரையாடலை நிகழ்த்த வேண்டும். நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு பேசுறதா இருந்தா நீங்க என்ன பண்ணுங்க, மராட்டிய மொழியில தான் பேசணும்னு ஒரு சுற்றறிக்கை அனுப்பி இருக்கிறார் தேவேந்திர பட்னாவிஸ். அவர் யாரு? பாஜகவினுடைய முதலமைச்சர்.
அந்த சுற்றறிக்கையை மீறுபவர்கள் மீது கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் சொல்லியிருக்காரு. இன்னொன்னு அவர் சொல்றாரு, என்ன சொல்றாருன்னா, நீங்கள் வெளி மாநிலத்தவரோடோ அல்லது வெளிநாட்டவரோடோ நீங்கள் பேசணும்னு ஒரு நிலை வரும்போது பொதுவான மொழியில் பேசிக்கொள்ளலாம். அப்ப அந்த பொதுவான மொழின்றது என்ன? ஆப்வியஸா ஆங்கிலம். ஆங்கிலம் தான் பொதுவான மொழி. இதை யார் சொல்றா? பாஜகவினுடைய முதலமைச்சர், மகாராஷ்டிரத்தினுடைய முதலமைச்சர் தேவேந்திர பட்னாவிஸ் சொல்றாரு. அப்போ நீங்க எவ்வளவு ஏமாத்துக்காரங்க, எவ்வளவு வந்து ஒரு பித்தலாட்டக்காரங்கன்றது இதுல இருந்தே தெரியுது. நீங்க இங்க பேசுறதெல்லாம் எங்க போய் பேசணும்? மகாராஷ்டிராவுல பேசணும், மேற்கு வங்கத்துல போய் நீங்க பேசணும், உங்க பாஜக தலைவர்கள் கிட்ட போய் நீங்க பேசணும். நேற்று ராகுல் காந்தி அவர்கள் இன்னொன்னையும் சொல்லியிருக்காரு. இங்க சொல்லிட்டு இருக்காங்கல்ல, சிபிஎஸ்இ பாடத்திட்டங்கள் எல்லாம் நீங்க என்ன பண்றீங்க, இந்தியா கத்து கொடுக்குறீங்க அப்படின்றீங்க. நீங்க சிபிஎஸ்இ சிலபஸ்ல hindi கட்டாயம்னு வச்சிருக்கீங்க. அதனால அந்த பள்ளிக்கூடத்தை நடத்துறவங்க அதன்படிதான் பண்ண வேண்டியது இருக்கு. இல்ல இன்னொன்னையும் கேக்குறோம், இங்க சிபிஎஸ்சில சரி இங்க hindi படிக்கிறாங்க, இந்திய நீங்க கொண்டு வந்து திணிக்கிறீங்கன்னு வச்சுக்கோங்களேன், hindi படிக்க ஆரம்பிக்கிறாங்க. இதுவரைக்கும் hindi படித்து தமிழ்நாட்டுல வச்சுக்குவோம், hindi படித்து அதுல அப்படியே மேற்படிப்புக்கு போய் ஒரு PhD பண்ணி hindi பண்டிட்டுகளாக எத்தனை பேர் ஆயிருக்காங்க? தேவையில்லாத ஒரு சுமையை எங்க பிள்ளைகள் மேல நீங்க கொண்டு வந்து சுமத்துறீங்கன்றத நாங்க அறிவியல் பூர்வமாவும் ஆதாரபூர்வமாவும் சொல்லிட்டு இருக்கோம். ஆனா நீங்க என்ன பண்றீங்க? hindi கத்துக்கிட்டா நாங்க திரும்ப திரும்ப கேட்கிறோம். பேரறிஞர் அண்ணா அவர்கள் சொன்ன மாதிரி 3 மாசத்துக்கு மேல இந்தியில கத்துக்கிறதுக்கு என்ன இருக்குன்னு அவர் கேட்டாரு இல்ல. இன்னைக்கும் நாங்க அந்த கேள்வியை திருப்பி கேட்கிறோம். ஆனா நீங்க என்ன சொல்றீங்க? பானிபூரி எக்ஸ்ட்ராவா கேட்கலாம், கெட்டி சட்னி எக்ஸ்ட்ராவா கேட்கலாம், இதெல்லாம் ஒரு வாதம் உங்களுக்கு. இதை தவிர வேற என்ன சொல்ல முடியும்? hindi படிச்சீங்கன்னா நீங்க என்ன பண்ணலாம்? ஒன்றிய அரசினுடைய உயர் பதவிகளுக்கு போகலாம், வெளிநாடுகளுக்கு போகலாம்னு உங்களால சொல்ல முடியுமா? சொல்ல முடியாது. அப்புறம் எதுக்காக நாங்க hindi படிக்கணும்? ஆனா நாங்க ஆங்கிலம் படிக்கும் போது எங்க பிள்ளைகள் வெளிநாடுகளுக்கு போறாங்க. இந்த உண்மையை சொன்னா உங்களுக்கு வலிக்குது. தமிழ்நாடு அப்படின்றது என்ன சொல்றது, இந்த நிறைஞ்ச வெள்ளாமை இருக்கிற காடு அப்படின்னு சொல்லுவாங்க தெரியுமா நம்ம ஊர்ல எல்லாம் கிராம பகுதியில. அந்த மாதிரி தமிழ்நாடு அப்படிங்கிறது ஒரு நிறைஞ்ச வெள்ளாமை இருக்கிற ஒரு காடு அப்படின்னு வச்சுக்கோங்க. இந்த வெள்ளாமைக்குள்ள சில ஆடுகள் நுழைஞ்சு அதை மேய பாக்குது. நம்ம ஊர்ல வெள்ளாமை காட்டுக்குள்ள நிறைஞ்ச வெள்ளாமை இருக்கிற காட்டுல ஆடு உள்ள புகுந்து மேய ஆரம்பிச்சா நம்ம என்ன செய்வோம்? என்ன செய்வோம்? ஆடை அடிச்சு விரட்டுவோம். ஆடை என்ன பண்ணுவோம்? அடிச்சு விரட்டுவோம். இல்லைன்னா அந்த ஆடு ஒரு ரொம்ப பயந்தாங்குழி ஆடா இருந்தா என்ன பண்ணுவோம்? ஒரு கம்பெடுத்து ஓங்குனா ஓடி போயிரும். அதே மாதிரி இன்றைக்கு தமிழ்நாட்டுக்குள்ள இந்த நிறைஞ்ச வெள்ளாமை இருக்கின்ற ஒரு தமிழ்நாட்டுக்குள்ள வந்து சில ஆடுகள் என்ன பண்றாங்க அப்படின்னா மேய பாக்குறாங்க. அவர்களுக்கு தகுந்த பதிலடியை கொடுக்க வேண்டிய ஒரு சூழல் இன்னைக்கு உருவாயிருக்கு. அதை நம்ம வந்து என்ன பண்ணணும்? தொடர்ந்து செய்யணும், இடைவிடாமல் செய்யணும். அப்படிங்கிறதுக்காக தான் இந்த ஆர்ப்பாட்டம் அப்படின்றது. ஏற்கனவே திமுக, அதாவது இந்தியா கூட்டணி சார்பாக ஒரு மிகப்பெரிய ஆர்ப்பாட்டம் இங்க நடந்துச்சு. அடுத்தடுத்து எல்லா இடங்களிலும் ஆர்ப்பாட்டங்களுக்கு வந்து தோழர்கள் முன்னெடுத்துட்டே இருக்காங்க. இன்றைக்கு மாலையில் கூட இது மனிதநேய ஜனநாயக கட்சியின் சார்பில் ரயில் மறியல் போராட்டம் அறிவிச்சிருக்காங்க. அப்போ இந்த இத்தனை போராட்டங்களும் ஏன் நடத்துறோம் அப்படின்னா ஒன்றிய அரசு மேல இருக்கிற அச்சத்தினால எல்லாம் கிடையாது. மக்களுக்கு செய்திகளை கொண்டு போய் சேர்க்கணும், மக்களை ஒன்று திரட்டணும் அப்படின்றதுக்காக நம்ம இதெல்லாம் பண்ணிட்டு இருக்கோம். ஒரு நாளும் இந்த hindi திணிப்பு என்பதை தமிழ்நாடு அனுமதிக்காது. மும்மொழி கொள்கை அப்படிங்கிறதும் சரி, அல்லது புதிய தேசிய கல்விக் கொள்கை அப்படிங்கிறதும் சரி, இது எல்லாமே வெறுமனே பார்ப்பனிய மேலாதிக்கத்தை நிலைநாட்டுவதற்கான ஒரு கொள்கை தான் அப்படிங்கிறதுல தமிழ்நாடு ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கு. இதுல எந்த மாற்று கருத்துமே கிடையாது. அப்படிங்கிறதுனால தொடர்ந்து இந்த போராட்டங்களை நாம முன்னெடுப்போம். நன்றி, வணக்கம்.